நண்பர் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா மாஸ்க் வெரைட்டிலேயே கொஞ்சம் பேர் செட் பண்ணி கொடுங்க, மாஸ்க்கு மாஸ்க்கு பயடலன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவருக்காக தான் இது. பார்த்தீங்கன்னா single fact violet mask, breeding ஸ்டேஜில் உள்ள ஒரு ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், உடனே ப்ரீடிங் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருந்ததுனால இந்த ஃபீமேலையும் அதுக்கு மேட்சாக ஒரு டிஎஃப் அல்ட்ரா வயலட், நல்ல டார்க் வயலட்டு, டிடிஎஃப்னு கூட சில நேரம் நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக இதுதான் அல்ட்ரா வயலட்டு, நல்ல கத்திரிப்பு கலர்லேயே இருக்கும் இந்த மேலு. காலருமே நல்லா வரும். இது ஒரு டென் மந்த்ஸ் மேல். இதையும் நம்ம அதுக்கு பேர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பேர்டோட டிஎன்ஏ கார்டு நம்மக்கிட்ட ரொம்ப old, one year above bird. So நம்ம மிஸ் பண்ணிட்டேன்.
கொண்டுட்டு ஓடினாலும் திட்டுவா.
நம்ம அதில் மேலோடது மட்டும் அதை கேஜில் போட்டு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ப்ளூ மாஸ்க் பேர்டு பேர் கேட்டிருந்தாங்க. அதில் உள்ள மேல் பேர்டு இது. ஆக்சுவலாக பேர்டுமே கொஞ்சம் ரொம்பவே சின்னதாக இருந்துச்சு. ஸோ ஹெல்த் இஷ்யூ எதாவது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. டிஎன்ஏ கார்டை எடுத்து பார்த்தேன், அது மேல் பேர்டுன்னு இருந்துச்சு. ஸோ ப்ராப்ளம் இல்லை. மேல் பேர்ட்ஸ் சில நேரத்தில் சிறுசாக கூட இருக்கும். மோல்டிங்கில் ரெண்டுமே ஈக்குவலைஸ் ஆயிரும். அதே மாதிரி மாஸ்க் பைட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே மாஸ்க்கு ரொம்பவே டார்க்காக ஃபஸ்ட்டே வராது. மோல்டிங்கில் தான் அந்த மாஸ்கோட குவாலிட்டியுமே டிஃப்ரென்ஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு மாஸ்க் மேல். வைல்டு மாஸ்கில் பார்த்தீங்கன்னா ரெட் டிண்ட் எதுவுமே இருக்காது, ஃபுல் எல்லோ தான். அதோட மாஸ்க்குமே நல்லா தான் இருக்கும். இன்னும் மோல்டிங்கில் தான் அதோட மாஸ்க்கு இன்னும் டார்க் ஆகி அதோட காலரோடும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங்கில் இருந்தனால சில பறவைகள் கூட சின்னதாக கடி வச்சு ஃபைட் பண்ணனால அதோட ரெக்கைகள் சிலது பிஞ்சிருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இனிமேல் தனியாக போடும்போது சரியாயிரும். இது பார்த்தீங்கன்னா ஆலிவ் கலர். இதுவுமே பேரண்ட்ஸ் ரெண்டுமே வைல்டு மாஸ்கில் உள்ளது தான். நம்மளோட பழைய அப்டேட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அப்படி ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு செமி அடல்ட் ஆர் யங் பேர்னு சொல்லலாம். நம்ம இந்த பேர்ஸ் கூட இதை ஏன் போடலை அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் அடல்ட் பேர்ட்ஸ் கூட நம்ம சின்ன பேர்ஸ் போடும்போது அடல்ட்ஸ் சில நேரம் ரொம்ப அக்ரெசிவாக அட்டாக் பண்ணி உயிர் போகிற அளவுக்கு கூட கொண்டு போயிடும். அதுவும் பறவைகள் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். அப்போது அந்த கடிப்படும்போது அதால் எதுவும் பண்ண முடியாது. அதில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் கூட இறந்து போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஏஜ் செப்பரேஷன் பண்ணி, அதாவது ஒரு வயசுள்ள பறவைகளை ஒரு கூட்டிலையும், ரொம்ப ஏஜ் அதிகமாக இருந்தாலோ இல்லை அது என்ன மியூட்டேஷன்னு பார்த்து அது எப்படி அக்ரெசிவ்னு பார்த்துட்டு நம்ம தனித்தனி கேஜிகளில் போட்டு பத்திரமா அனுப்பணும். இது பார்த்திங்கன்னா சென்னை அம்பத்தூருக்கு தான் போகுது. அவங்க விருப்பப்பட்ட மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம ப பார்சல் பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா கேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சிரமமாகி போச்சு. ஒரு கேஜ் கொஞ்சம் பெருசு, ஒன்று சின்னதாகி போச்சு. அதனால் நமக்கு கேஜை பேக் பண்ணுறது ரொம்ப சிரமமாச்சு. நம்ம பஸ்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப அவசர அவசரமாக குதர்க்கமாக பேக்கிங்கையும் முடித்தாச்சு. ஆனால் நம்ம ஏர் பார்த்திங்கன்னா கரெக்டாக போகிறதுக்காக ஹோல்ஸ் போட்டு ஹோல்ஸ் போட்டு அது கரெக்டாக செட் ஆகலை. ஸோ ஹோலை ரொம்ப பெருசாக்கியாச்சு. கிழிச்சி தாறுமாறாக எடுத்து அதை எப்படியோ அனுப்பியாச்சு. அவங்களுக்குமே பேட்ஸ் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Happy breeding friends. பறவைகளை நல்லா.